நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், நாமே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். நாம் தேவனுடைய ஆலயம் என்றால் அவர் தங்கும் மகா பரிசுத்த ஸ்தலம் எது? நம்முடைய இருதயமே அவர் தங்கும் மகா பரிசுத்த ஸ்தலம். அவர் நம் இருதயத்தில் வந்து தங்க அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம் இருதயம் அசுத்தமாகவும் மாசடைந்ததாகவும் இருக்குமானால் நம் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி தேவன் நம்முள் வாசம் செய்யக்கூடாதபடிக்கு செய்கிறோம். ஆகையால் உங்கள் இருதயத்தில் பாவம் இருக்குமே ஆனால் உங்கள் பாவ அசுத்தத்தை களைந்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் உங்களோடு வாசம் பண்ணுவார். அவர் உங்களோடும் நீங்கள் அவரோடும் போஜனம் பண்ண முடியும். உங்களுக்குள் ரட்சிப்பின் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும். அதோடு கூட இதுதான் வழி, இதிலே நடவுங்கள் என்று ஆவியானவர் உங்களிடத்துல பேசக்கூடிய சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும். இயேசு உங்களுக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்.